ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் காலையில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு மேலே டீப் எடுத்தாந்து போய்ட்டு மேலே தண்ணி பிடிக்கணும். இந்த டேங்கில் இப்போ தண்ணி தாங்க நொப்பிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பலவாரம் 2-3 ஆர்டர் வாங்கி வச்சுருந்தேன். எல்லாருக்குமே நேற்று மத்தியானம் கம்ப்ளீட்டாக போட்டு விட்டாச்சு. உங்கள் கைக்கு வந்து கிடச்சோன்னே எங்களுக்கு உடனே மெசேஜ் பண்ணிடுங்க, எங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு. அப்புறமா ரெகுலராக நம்ம பலகாரம் செய்கிறவங்களுக்கும் போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். அன்னன்னைக்கு காலையில் செஞ்சு ஒரு 12 மணி வரையிலும் செஞ்சு, அது 12 மணி வரையும் வர ஆர்டரையுமே நாங்கள் பலகாரம் தான் செஞ்சுருவோங்க. செஞ்சு போய் எந்நேரமாக இருந்தாலும் வண்டியே வரலனாலும் கொண்டு போய் நாங்கள் போட்டுட்டு வந்துடுவோம். செஞ்சு முத நாள் முதல் நாள் செஞ்சு வைக்கிற பழக்கமே கிடையாது. பலகாரம், மசாலா ஐட்டம், மற்றபடி மாவு ஐட்டம் இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது தான். அதெல்லாம் நம்ம உடனே உடனே செய்ய முடியாது, அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது தான். வத்தல் உடவும் அப்படி தான். மற்றபடி உங்களுக்கு பலகாரம், வத்தல், இப்போ வந்து என்ன வருது, விநாயகர் சதுர்த்தி வருது, கொழுக்கட்டை மாவு, அப்புறம் ஆஃபர் போடலையா ஆஃபர் போடலையான்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்குது.
Vinayagar Chaturthi.
வெயிலே இல்லைங்க, அதனால ஒன்றும் மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஆஃபர் போட்டோம்னா கட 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 கடன்னு புக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் ஆஃபராக இப்போ நிறுத்தி வச்சுருக்கேன். எப்போ போடுறேன் என்னன்னு சொல்கிறேன், போடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வருது, கொழுக்கட்டை மாவு, மற்றபடி மசாலா ஐட்டம், மாவு ஐட்டம், பலவாரம் எது வேணுமோ மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ கூட ஒருத்தவங்களுக்கு தனியாக ஏதோ ஒரு எண்ணெயில் பலகாரம் செஞ்சு கேட்டிருக்காங்க. இப்போ நான் தண்ணியை ஏற்றி விட்டுட்டு போய் என்ன எண்ணெய் கையில்
Rice bran oil.
அது செஞ்சு கேட்டிருக்காங்க. அந்த எண்ணெய் வாங்கியாந்து வச்சுருக்கேன். அரை கிலோ கேட்டாலும் அவங்க என்ன எண்ணெயில் கேட்குறாங்களோ அதை தாங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாய்.